இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கரும்பு ஆராய்ச்சி கழகம் இருக்குது. இது வந்து இந்தியாவிலேயே இதுதான் இது ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய மக்கள் இறந்து போன பிறகு புதைக்கப்படுகின்ற இடமா தான் காந்திபுரம் இருந்தது. அதே மாதிரி தான் காந்தி கோயம்புத்தூரோட பழைய பேர் வந்து எல்லாரும் கோவன் புத்தூர்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பட் அது கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து கேரளாவோட ஒரு அரசர் வீரகேரளவர்மன்கிற ஒரு சிற்றரசர் இந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருந்தார். அப்போ கேரளா எல்லாமே வந்து தமிழ்நாட்டோட ஒன்றா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படாததுக்கு முன்னாடி நான் சொல்கிறது. அப்போ கேரளா வந்து தமிழ்நாட்டோட இணைந்த ஒரு பகுதி தான். அந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த வீரகேரளவர்மன் அப்படிங்கிறவரோட நினைவாக இன்னைக்கும் இருக்கிறது இந்த ஊர் தான், வீரகேரளங்கிற இந்த ஊர் தான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கேபிட்டல் சிட்டியாக பேரூர் தான் இருந்தது. அன்னைக்கு மக்கள் வாழ தகுதி இல்லாத இடங்களாக காந்திபுரம், ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எல்லாம் இருந்தது. மக்கள் வாழக்கூடிய பகுதிகளாக இருந்தது பேரூர், veerakeralam இதெல்லாம் தான். நாளடைவில் அந்த வீரகேரளம்ங்கிற வீரகேரள நல்லூருங்கிறது வந்து என்ன ஆச்சுன்னா அப்படியே மருவி அதுக்கு பின்னாடி வந்து பெயர் மாற்றங்கள் ஆயிடுச்சு. அது வந்து கோவன் புத்தூர் அப்படிங்கிறது இதாகி கோவை புதூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூருங்கிற மாதிரி இதாயிருச்சு. இந்த பகுதியில் என்ன சிறப்பம்சங்கள்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக தலமாக பேரூருக்கும் மருதமலைக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி, ரெண்டுக்குமே சம தூரம்தான். இந்த பக்கம் முருகன் கோவில், இந்த பக்கம் பேரூர் பட்டீஸ்வரன் கோவில். இந்த வழியாக தான் இப்போ புது பாதை ஈசாவுக்கு போட்டிருக்கிறாங்க. ஈசாவுக்கு இனிமேல் இந்த ஒரு பெரிய பாதை தான் இதுதான் இருக்க போகுது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கவிஞர் தாமரையோட சொந்த ஊர் இதுதான், வீடு இன்னமும் இருக்குது. அதே மாதிரி பாவிஜயோட வீடு இங்கே தான் இருக்குது அருகாமையில்.
பிரபல தயாரிப்பாளர் கே.இ. ஞானவேல் ராஜாவோட ஊர் இதுதான். காம்பயராக இருந்த லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இந்த பகுதியில் தான் இருந்தாங்க. இங்கிருந்து தான் அவங்க காம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா பல்வேறு திரைப்பட பிரபலங்களுக்கு இங்கே வீடு இருக்குது. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கரும்பு ஆராய்ச்சி கழகம் இருக்குது. இது வந்து இந்தியாவிலேயே இதுதான் இது ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய கரும்பு இனப்பெருக்க கழகம்ங்கிறது ஒரு ஆச்சரியமானது. இது பல ஆயிரம் ஏக்கர் பரப்புல உள்ள இந்த இது மத்திய அரசு நிறுவனம். இது இங்கே மட்டும்தான் இருக்குது. தொழில் ரீதியாக இங்கிருந்து பல வகை மோட்டார்கள், பல கிரைண்டர்களுக்கெல்லாம் வந்து அச்சாரமாக இது இருந்திருக்குது. விவசாயம் இந்த பகுதியில் தான் மாநகரத்தில் முதல் பகுதி, விவசாய நிலம் இருக்கிற முதல் பகுதி இதுதான். இங்கிருந்து ஆரம்பமாகுது. மக்கள் இறந்து போன பிறகு புதைக்கப்படுகின்ற இடமா தான் காந்திபுரம் இருந்தது. அதே மாதிரி தான் காந்திபுரம் சுற்றி இருக்கிற பகுதிகளும். பட் மக்கள் வாழ்ந்த இடம் அன்றும் இன்றும் இந்த பகுதி தான். இது பேரூர் தான். பேரூர் தான் தலைநகரம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது இந்த இடத்துல தான் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த இடம்.
எப்படி டெவலப் ஆயிருக்குண்ணே இந்த ஏரியா அப்போ இருந்ததுக்கு இப்போ மக்கள் எவ்வளோ இங்கே
விவசாய நிலங்கள் மாறி இருக்குது, மக்கள் வசிக்கிற வீடுகளாக மாறி இருக்குது. தண்ணி இருக்குது. தண்ணி உங்களுக்கு சிறுவாணி வர்ற பாதை இதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம்காரங்க இங்கே தான் அதிக அளவில் வடமூலத்தை சேர்ந்த மக்கள் வசிக்கிற பகுதி இந்த சுற்று வட்டாரம் தான்.
காலேஜஸ் எல்லாம் இருக்குங்களா?
காலேஜஸ் நிறைய கல்லூரிகள் இருக்குது. பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 10 கல்லூரிகள் இருக்குது. அரசு கலைக்கல்லூரி வந்து தொண்டாமுத்தூரில் அதோட கிளை இருக்குது. அப்படின்னா பார்த்துங்களேன், பக்கத்தில் ஒரு பல்கலைக்கழகங்கள் மட்டும் ஒரு 5 பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கிற ஃபர்ஸ்ட் வில்லேஜ் இதுதான். வேற எங்கேயுமே நீங்கள் இவ்வளோ 5 கிலோமீட்டரில் ஆர்எஸ்புரத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் வேறு இந்த மாதிரி நகரத்தை ஒட்டி வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த பக்கமோ துடியலூர் சைடோ, இந்த பக்கம் நீங்கள் பீளமேட் சைடோ, இல்லை இப்படி எடுத்துட்டாலும் மதுக்கரை எடுத்தாலும் சரி, விவசாய நிலம் மிக அருகாமையில் ஆரம்பிக்கக்கூடிய பகுதி இதுதான்.